Narpavi Divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மார்கழி மாத விசேஷங்கள், அதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஆண்டாள். ஆண்டாள் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் தான் மகாலட்சுமியா உட்கார்ந்துருக்கக்கூடியவர். ஸோ மகாலட்சுமியோட நிறைந்த அம்சம் கொண்டவர். அதே போல ஆண்டாள் அப்படின்னு சொல்லும் போதே இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல பூர நட்சத்திரத்துல அவதரிச்சவங்க ஆண்டாள். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்டாளுடைய கதையை ஒரே வார்த்தையில எப்படி சொல்லலாம்? எனக்கு பெருமாள் தான் வேணும், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு கடைசி வரைக்கும் போராடி பெருமாளோட ஐக்கியமானவங்க. அதே போல அவ குழந்தையிலிருந்தே மாலையை சூடி தான் சூடி பெருமாளுக்கு சூடினவ. அப்போ வந்து ஒரு கட்டத்துல அங்க உள்ள பெரியவங்களுக்கு அவங்க தந்தைக்கு தெரிஞ்சு அதை பெரிய பிரச்சனை, எப்படி நீ நீ சூடினதை போடலாம் அப்படின்னு சொல்லி சண்டை வரும்போது, நீ வேணா வாங்க என் முன்னாடியே போடுங்க. அப்போ புதுசா மாலை தொட்டு அவங்க அப்பா போடும்போது அந்த மாலை பிஞ்சு போயிடுது. அடுத்து இவ சூடிட்டு கொடுக்கும்போது அதை பெருமாள் கிட்ட போட்டான்னா அப்படியே நித்தியமா பிரம் அவ்வளோ பிரகாசமான ஒரு பெருமாளை எல்லாரும் பார்த்தாங்களாம். அப்போ எப்படிங்க தன்னோட த அதாவது காதல் அப்படின்னு சொல்லும்போது ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், பார்த்தானா காதல் வந்துருச்சுங்க, இல்லை இந்த பொண்ணு. சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஹார்மோன்ஸ் பண்ற விஷயம், அதனால தான் இந்த மாதிரி பெண்ணுங்களை பிடிக்குது, இந்த மாதிரி பையங்களை பிடிக்குது. இன்னொன்று சொல்லுவாங்க, கன்னி ராசிலாம் வந்து லவர் பாய்ஸு லவர் கேர்ள்ஸு, இவங்களே ஒரு ஒரு முத்திரை. ஆனால் ஆள் மனசோட மனமும் மனமும் இணைந்து லயித்து வரக்கூடிய காதல் தான் ஆண்டாளுடைய காதல். அந்த ஹேர் ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது கொண்ட போட்டாலும் இந்த ஆண்டாள் கொண்ட போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதோட ஒரு கிளியோடையும் இருப்பாங்க, அவங்களோட பெட்டாவும் இருக்கும் கிளி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தந்தையை எடுத்துட்டு போய் அந்த ஆண்டாள் சூடின மாலையை எடுத்துட்டு போய் போட்ட உடனே அந்த சயன கோலத்துல இருந்த பெருமாள் வந்து அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு தங்கம் போல ஜொலித்த ஒரு காட்சியை வந்து அங்க உள்ளவர்கள் பார்த்ததாக இன்ன வரைக்கும் புராண கதையில சாட்சிகள் இருக்கு. அதே போலதான் சூடிக்கொண்ட சுடற்கொடி அப்படின்னு சொல்லி நாச்சியார்னும் அவங்களுக்கு ஒரு பேரும் இருக்கு. அதாவது ஆண்டாள் சொல்லும்போது ஆண்டாளுடைய பாடல்கள் நிறைய இருக்கு, திருப்பாவைகள்ல ஆண்டாளை பத்தி பேசாத சித்தர்கள் கிடையாது. அதே போல இந்த ஆண்டாள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜாதகத்துல திருமண தடை, இல்லற வாழ்க்கையில பிரச்சனை, புரிதல் இல்லை. அதாவது மனுஷனா பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா படிப்பு, வேலை, வளர்ந்த விதங்கள் இதெல்லாம் இருக்கும். அவங்க எழுந்து அவங்க கால் எடுத்து வைக்கக்கூடியது தான் இல்லறம். அதுலேருந்து தான் அவங்களுடைய சொந்த வாழ்க்கை சுய ஜாதக இயக்கம் அப்படிங்கிறதே அவங்க வம்சாவளியோட விருத்தியாக இருக்கட்டும் எல்லாமே தொடங்குறது அங்கே தான். அப்போது அந்த இல்லறம் சரியாக யாருக்கெல்லாம் அமையலையோ அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் வந்து நிறைய பிரச்சனைகள், நம்மளோட புராண கதைகளாக இருக்கட்டும், வாழ்ந்த மனிதர்களாக இருக்கட்டும், இல்லறம் சரியில்லாதவர்களுடைய நிலை வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போது ஒரு இல்லறம் சரியாக அமையணும் அப்படின்னாக்கா முதல்ல வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் தான். ஆண்டாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே அவ முகத்துல வந்து கோபமே வராதாம். எப்பவுமே அந்த சிரித்த முகத்தோட அந்த செவ்வுதலாக இருக்கக்கூடிய இதழ் வந்து எப்பவுமே விரிஞ்சே தான் இருக்குமா. அவளுக்கு எப்போ கோவம் வருமா? ஆஹ் அந்த பெருமாளுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் ஏதாவது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவளுக்கு வைக்க வேண்டியது ஏதாவது ஆயிடுத்து அப்படின்னா தான் அவள் முகமே சுருங்குமா. அதுக்கு அதையும் அவளே பார்த்துக்குவாளாம். அதான் ஆண்டாளுடைய புராண கதைகள் எடுக்கும்போது அவ்வளோ விஷயங்கள் அடுக்கடுக்கடுக்கா அவளை பத்தி பாடல்கள் வர்ணிச்சு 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 எழுதியிருப்பாங்க. அப்போ இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வருவோம். நான் எல்லாருமே கிண்டல் பண்றது என்ன, எயிட்டிஸ் கிட்ஸு நைன்டிஸ் கிட்ஸு கல்யாணம் ஆகலை, நாற்பது வயசு ஆயிடுத்து, வரன் அமையலை அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போனாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆண்டாள் கோயில் இருந்தாலும் சரி, அங்கே போய் அவளுக்கு ஒரு மாலை, எப்படி தெரியுங்களா, மாலை வாங்கி அவகிட்ட வச்சுட்டு அதை எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு போடும்போது கண்டிப்பாக திருமண தடை சார்ந்த விஷயங்கள், இல்லறம் சார்ந்த விஷயங்கள் தீர்த்து கொடுக்கப்படுது. சரி, அடுத்து டிவோர்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய இஷ்யூஸ் தான். ஒன்று ஆண் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, இல்லை பெண் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. எப்படியாவது நான் வாழணும் அப்படின்னு சொல்லி முழு மனசோட இருப்பாங்க. ஆனால் ஒரு தரப்பினர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காலேயோ இல்லைன்னா சில விஷயங்களாலேயோ ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போது அவங்க ஜாதக ரீதியாக எந்த கர்ம வினை அதிகமாக இருக்கோ அதற்கான பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, இந்த ஆண்டாளுடைய திருப்பாவையை இந்த மார்கழி மாதத்துல தினைக்கும் எழுந்து ஒருத்தங்க படித்து தீபம் ஏற்றி அவளை நினச்சி படிச்சுட்டு வந்தாலும் எப்பேற்பட்ட கல் மனசும் கரைந்து இல்லற வாழ்க்கையை நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்குவாங்க. ஸோ சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தாங்க ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். சொல்லுவாங்க, நான் டெய்லி கும்பிட்டுட்ருக்கேன், எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், இறைவன் எனக்கு எதுவும் செய்யலை. அவங்க வாயிலே அவங்க வச்சுக்கக்கூடியது, இறைவன் என்னை பார்த்துப்பா, இறைவன் எனக்கு என்ன நடக்குமோ அதை பண்ணி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு வார்த்தைகள். இப்போ உள்ள வீட்டில் வந்து பாருங்கள், இப்போல்லாம் ஆஃபலி லீவில் இருப்பாங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆனான பாருங்கள், காலையில் அம்மாங்க சமைச்சிக்கிட்டே எழுந்துக்கலையா சில கிரகங்களோட பேரெல்லாம் சொல்லுவாங்க, இது இப்படி போயிடுவேன் அப்படி போயிடுவேன், செம்ம திட்டு திட்டிகிட்டே சமைப்பாங்க. அதை சாப்பிட்ற குழந்தைகள், அதான் அச்சரம்.
ஏன் கல்யாணத்துல முகூர்த்தத்துல அரிசியும் மஞ்சளும் கலந்ததை கொடுத்து போ போட சொல்றாங்க? அந்த அச்சரம் வந்து என்ன சொல்லி போடுறாங்களோ அந்த வாக்கு அதுக்கு போய் சேர்த்துருமா. அப்போ நம்ம சமைக்கும் போது திட்டிட்டு போடுற சாப்பாடு அந்த குழந்தைகள் அப்படிதான் வளரும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சமைக்கும் போதும் இறைநாமம் சொல்லும் போதும் வேற வார்த்தைகள் வரக்கூடாது அப்படிங்கிறது. அதே போலதான் ஆண்டாள் வந்து அவ மாலை தொடுக்கும் போது பெருமாளை வர்ணிச்சு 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 தொடுப்பாளாம். அதே போல இல்லறம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்க இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அன்னைக்கு அவங்களுடைய ஜாதகத்தை அம்பாள் பாதத்துல வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு எடுத்துட்டு வந்து வைங்க. கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையோட துவக்கத்தையும் மகிழ்ச்சிகரமா ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ ஆண்டாள் திருக்கோயில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்கு. நம்ம சென்னையில பார்த்த பார்த்தசாரதி கோவில்ல போனீங்கன்னாக்கா ஆண்டாள் இருப்பாங்க. அழகா ஒரு கிளி வச்சுக்கிட்டு இப்ப கூப்பிட்டா கூட ஏஞ்சி வர மாதிரி ஒரு காட்சியில அழகு ரூபமாக இருப்பாங்க. அதே போல ஆஹ் இது ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னாலே அங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்னா எல்லாருக்கும் ஞாபகம் வந்து பால்கோவா தான். அவ்வளோ இனிப்பு, முழுக்க முழுக்க ஆண்டாள்னு ஒரு விஷயம் பேசுற இடத்துல மகிழ்ச்சியும் இனிப்பு கலந்த விஷயங்களும் அதிகமா அதிகரிச்சு கொடுக்குமா. அப்போ உங்க இல்லத்துல கண்டிப்பா எல்லாருமே வணங்கலாங்க. எல்லாருமே கேட்பாங்க, ஆண்டாள் வந்து கும்பிடலாமா, நான் கும்பிடலாமா? மனுஷனா பிறந்துட்டீங்க, இறையாற்றல் எல்லார் உடம்புலயும் இருக்கும். கண்டிப்பாக ஆண்டாளை கண்டிப்பா வழிபாடு செய்யலாம். ஸோ ஒவ்வொரு கதைகளிலையும் ஒவ்வொரு புராண கதைகள்லையும் ஒரு பெண்ணை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுறாங்க பாருங்க. எல்லாருமே சொல்லுவாங்க பெண்ணுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்ட்டு. நம்ம புராண கதைகள்ல கண்ணகியா இருக்கட்டும், ஆண்டாளா இருக்கட்டும், மகாலட்சுமியா இருக்கட்டும், பிரத்யங்கிராவா இருக்கட்டும், மகா காளியா இருக்கட்டும், அவங்களோட ரூபங்கள் எடுத்ததுக்கான விஷயங்கள் எல்லாமே இறைவனையும் இல்லறத்தையும் சார்ந்தது தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஆண்டாள் எடுக்கும்போது என்னோட சோல்மேட்டோட நான் வாழணுங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரணும் அப்படிங்கிற இருக்கக்கூடியவங்க இந்த ஆண்டாளுடைய பூர நட்சத்திர திருவிழாவில் போய் கலந்துக்கோங்க. பூர நட்சத்திர வழிபாடுகளை எடுத்துக்கோங்க. சிறப்பான இல்லறம் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல பெருமாளுடைய திரு ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் வருவாங்க. எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்களுடைய ஆழ்வார்கள் தான் அதிகமா இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல ஆண்டாளும் ஒரு திரு ஆழ்வார் தான் அப்படின்னு சொல்லி ஊர்ஜினமானது. அதாவது பெருமாளை நினைச்சு அவ பாடின பாடல்களே அதிகமா இருக்கு. அவருடைய புராண புராணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே ஒரு புரட்சி பெண்ணா இருந்தவர் தான் ஆண்டாள். ஸோ இந்த ஆண்டாளுடைய திருநாமங்கள் சொல்றது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எங்க போனீங்கன்னாலும் குழந்தைகளை வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டாள் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஆண்டாள் வேஷம் வேற போட்டு விடுவாங்க. மதுரை சித்திரை மாதம் மதுரை மீனாட்சி கல்யாணத்துல எல்லா பெண்களும் மீனாட்சி வேஷம் போட்டுட்டு இருப்பாங்க. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவளுடைய உற்சவ திருவிழா அப்போ எல்லா ஆண்டாள் குட்டியிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஆண்டாள் வேஷம் போட்டுட்டு ஆண்டாளே வந்து நிக்கிற மாதிரி அவ்வளோ அழகு சொரூபமா இருப்பாங்க. அந்த காட்சிகள் எல்லாம் மிக சிறப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு ஆண்டாளுடைய தரிசனமே ஏற்படுத்தி கொடுக்கும்.